Hi friends, welcome to my channel. இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்ற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஈசல் பிடிச்சோம், அது எப்படியெல்லாம் பிடிச்சோன்றதை பார்க்கலாம் வாங்க. ஈசல் பிடிக்கிறது அப்படின்றாலுமே சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் சாப்பிட்றோமோ சாப்பிட்லையோ பிடிக்கிறதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் எனக்கு. அது மாதிரி உங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஈசல் வந்து எப்போதுமே பொந்துலேருந்து வெளியில் வர வர தான் பிடிப்போம். அப்படி தான் நானும் பிடிச்சிருக்கேன். ஆனால் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் அக்கா வீட்டுக்கார் பதியம் போட்டு பிடிக்கலான்னு சொல்லி போட்டிருக்காங்க பாருங்கள். இது வந்து நம்ம எப்போதும் பிடிக்கிற மாதிரி வெளியில் வர வர அம்மா பிடிச்சிட்ருக்காங்க. நான் பக்கத்துலேயே நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பதியம்னா வேறு ஒன்றும் இல்லை, அந்த ஈசல் பொந்து இருக்க பக்கத்துலேயே கொஞ்சமாக சின்னதாக பள்ளம் பறித்து ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு கவர் பை போட்டு மூடி வச்சோம்னா அந்த ஈசல்லாம் வெளியில் போகாமல் அந்த பாத்திரத்துக்குள்ளேயே வந்து விழுந்துடும்னு சொல்லி பதியம் போட்டாங்க. பதியம்னா அதுதான். எவ்வளோ அழகாக வெளியில் வருதுன்னு பாருங்கள். அம்மா வெளியே வர வர எடுத்துகிட்டு இருந்தாங்க. இன்னொரு பொந்தில் இந்த பதியம்னு சொன்னேன்ல, அது மாதிரி நாங்கள் வாட்ரு can cut பண்ணி வச்சுருந்தோம். அதிலேருந்து வந்த ஈசல் தான் அது. அது அந்த பா வாட்டர் கேனில் அரை வாட்டர் can வந்தது எடுத்து கொட்டிட்டு திருப்பி அது மாதிரியே வச்சாங்க. இப்படி பிடிக்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நீங்களும் பிடிச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். ஈசல் பொந்து பக்கத்துலேயே சின்னதாக பள்ளம் பறித்து நாங்கள் ஒரு வாட்டர் கேனை கட் பண்ணி அதை அப்படியே வச்சு சுற்றி மண் வச்சு அடைச்சிருக்காங்க வெளியில் வராமல். பார்த்தா தெரியும் வெளியில் வந்ததும் அப்படியே வாட்டர் கேனுக்குள்ளே எவ்வளோ அழகாக விழுகுதுன்னு பாருங்கள். இது போல் தான் பிடிச்சோம். ஈசல் ஃபுல்லாக பிடிச்சிட்டு எடுத்து வீட்டுக்கு வந்தாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் ஈசல். ஈசல் ஃபுல்லாக இதுதான். அதோட ரெக்கையெல்லாம் அடு அடுப்பில் வச்சு சட்டியில் அம்மா கிண்டிக்கிட்டு இருக்காங்க. ஈசல் ரெக்கையெல்லாம் அப்போ தான் கொட்டுமுண்டு லேசாக வறுத்தாங்க. வறுத்து முறத்தில் போட்டு புடச்சி ரெக்கையெல்லாம் எடுத்தாங்க. Bye friends.